வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ தெரு நாய்கள் பற்றி இப்போ ஒரு மிகப்பெரிய சர்ச்சை வந்து இந்தியா முழுக்க போயின்னு இருக்கு. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அதை பற்றி ஒரு அவங்க ஒரு கேஸ் எடுத்து நடத்தியிருக்காங்க. அதில் வந்து இந்த தெருநாய்கள்லாம் வந்து நம்ம அந்த தெருநாய்கள்ல என்ன ஆகுதுன்னா, நிறைய குழந்தைகளை கடிக்குது, பெரியவங்களை கடிக்குது, பெண்களை கடிக்குது. இந்த மாதிரி கடிக்கிறதுனால வந்து உங்களுக்கு நிறைய பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து நிறைய இறந்தும் போகிறாங்க, நிறைய பேர் இறந்தும் போகிறாங்க. கிட்டத்தட்ட வருடத்துக்கு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேரை வந்து தெருநாய்கள் கடிக்குது. இந்தியா முழுக்க ஆறு கோடி தெருநாய்கள் இருக்குங்கிறாங்க. இந்த ஆறு கோடிங்கிறது சில சிறு மாநிலங்களோட ஜனத்தொகையோட அதிகம், பாப்புலேஷனோட அதிகம். இப்போ தமிழ்நாடே எட்டு கோடி தான். இதோட சின்ன மாநில மாநிலம்லாம் இன்னும் க ஜனத்தொகை கம்மி தான் இருக்கும். அதை விட அதிகமாக வந்து தெருநாய்கள் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு. இதில் என்ன நடக்குது அப்படின்னா, அதனால கடித்து நிறைய பேர் இறந்து போகிறதுனால இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த நாய்களெல்லாம் பிடிச்சு அதுங்களுக்கு ஒரு தடுப்பூசி போட்டு அதுங்களுக்கு வந்து ரேபீஸ் வராமல் அதுங்களுக்கு வராமல் தடுத்து, அதே மாதிரி அதுங்களை வந்து சுத்தப்படுத்தி, அதே மாதிரி ஒரு ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு. இப்போ டெல்லியிலேயே பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் முப்பது லட்சம் நாய்கள் டெல்லி என்சிஆருங்கிற பகுதியில் அவ்வளோ இருக்குங்கிறாங்க. அதனால் அவ்வளோ இருபது லட்சம் முப்பது லட்சம் இருக்கும்போது எல்லாம் பிடிச்சி கொண்டு போய் ஏதாவது காப்பகங்களில் வைக்கணுங்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பக்கம் சொல்லும்போது, நாய் பிரியர்கள், நாய் காதலர்கள், அதாவது அவங்க வந்து நாய்க்கு அவங்களுக்கு பிடிக்கும். அவங்களாம் என்ன பண்ணுறாங்க, ஐயோ இந்த நாயெல்லாம் பிடிச்சிட்டு போகக்கூடாது, தெருவில் தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ நாய் பார்த்திங்கன்னா இது நிறைய ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங் விஷயம்னா, ஒரு பக்கம் உயிரே போகுது. ஒன்றும் இல்லை, முன்ன பாரதியார் பாடியிருப்பார். அந்த பாரதியார் பாட்டில் பார்த்தீங்கன்னா, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னுங்கிறார். ஒரு தனி மனுஷனுக்கு உணவு இல்லைன்னா கூட ஜகத்தினை அழித்துடுவோங்கிற மாதிரி கோபமாக சொல்கிறார். இப்போ என்னென்னா, ஒரு தனி ஒரு மனிதனை நாய் கடித்து இறந்து விட்டால் தெருநாய்களை அப்புறப்படுத்துவோம். அதுதான் இப்போ நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இந்த தெருநாய்களை அப்புறப்படுத்தி காட்டு பகுதிகள்லையோ காப்பகங்களையோ கொண்டு போய் விடணும் அப்படின்னு தான் இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா இதில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைங்களாம் ரோடையே போக முடியல. இப்போ கூட பார்த்திங்கன்னா இந்த ராயபுரம்னு சில பகுதியெலாம் இப்போ சென்னை மாநகரத்துலேயே அந்த வடக்கு சென்னையில் வந்து வட சென்னையில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான நாய்கள் இருக்குங்கிறாங்க. ஒரு தெருவுலேயே ஐநூறு நாயெல்லாம் இருக்குங்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த நாய்கள் எங்கே ஜாஸ்தி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாய்கள் வந்து இந்த மட்டன் கடையெல்லாம் வைக்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி நான்வெஜ் மட்டன் கடை, சிக்கன் கடை, அந்த இடத்துல வந்து இந்த எலும்பு துண்டு அதெல்லாம் பிச்சு போடுறதுனால இந்த எலும்பு சாப்பிட்றதுக்கு நாய் வச்சுக்கிறாங்க. அவங்களே அந்த கடைக்காரனும் கூட கொஞ்சம் தெருநாய் வளர்ப்பான். ஏன்னா அவனுக்கு என்னென்னா அந்த எலும்பெல்லாம் கொண்டு போய் கொண்டு போய் குப்பை தொட்டியில் போடுறதுக்கு இதுங்கெல்லாம் கொஞ்சம் கடித்து சாப்பிட்டுச்சுன்னா மீதி அள்ளி போட்டால் போதும். அதுமாதிரி பூனைகளும் அந்த மாதிரி இடங்கள்லாம் நிறைய இருக்கும். இந்த மாதிரி நாய் பூனைகள் பார்த்திங்கன்னா மாமிச கடைகள் அருகில் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து இந்த தெருநாய்களுக்கு சாப்பாடு வச்சு வளர்க்குறாங்க. ஸோ அவங்க ஒரு மாதிரி அன்பு செலுத்துகிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நாய் மேலே அன்பு செலுத்தணும்னு சொல்லி அன்பு செலுத்துகிறாங்க. ஆனால் நாய் பார்த்தா எல்லாருக்குமே ஒரு பயம்தான். ஒரு தனி நாய் துரத்துனாலே தனி ஒருவன் துரத்துனாலும் நமக்கு பயம்தான். கூட்டமாக சேர்ந்து கடிச்சிச்சுன்னா, அதுவும் அதுங்க என்ன பண்ணுதுங்க நாய்ங்க, சின்ன பசங்களாக வந்து அதெல்லாம் பா பாஞ்சு கடிக்குதுன்னா, அது சைஸ் பார்க்குது. எனக்கு சொல்கிறதுக்கு நம்ம கஷ்டமாக இருக்கும், சிரிப்பாக இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, சின்ன பசங்களாக இருந்ததுன்னா ஒரு ஒரு அடி ரெண்டு அடி இருக்காங்கன்னா, அதுங்க டிசைட் பண்ணிக்குது, ஓ இது சின்ன பையன்தான், நம்ம அட்டாக் பண்ணால் அவரால் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு கூட்டமாக எத்தனையோ வீடியோலாம் வருது. இப்போ பார்க்க ரொம்ப பரிதாபமாக இருக்குது, கடிச்சு குதறுது. அன்றைக்கி கூட நீயா நானா ப்ரோக்ராம், அது வந்து கிஷோர் கோஸ்வாமி கிண்டலும் பண்ணியிருந்தார், நாயா நானா ப்ரோக்ராம் அப்படிங்கிற மாதிரி. அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீயா நானா ப்ரோக்ராம் ரெண்டு கட்சி பேசுகிறாங்க. ஒரு கட்சி என்ன பேசுகிறாங்க, நாய்களை வந்து நம்ம வந்து பத்திரமா வச்சுக்கணும், நம்ம வந்து திருநாயெல்லாம் வெளியே துரத்தக்கூடாதுன்னு பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து த பையன் அங்கே செத்து போயிட்டான், இந்த மாதிரி அப்பா அப்பாவை கடிச்சிருச்சு, அம்மாவை கடிச்சிருச்சு, அந்த மாதிரி கடி கடிப்பட்டவங்களாம் கடிப்பட்டவங்களாம் ஐயோ நாயே வானாங்கிறாங்க. எனக்கே பார்த்தீங்கன்னா நாய்னா பயந்தான். ஏன்னா இப்போ ஒரு ரோட்டில் போகும்போது நாயை பார்த்துட்டே தான் போவேன் நான். எங்கேயாவது நம்மளை அது கடிச்சிருமோ அப்படின்னு பயமாக இருக்கும். அது நீங்கள் நேரடியாக பார்த்தா இன்னும் டேஞ்சர் எதுன்னு கேட்டிங்கன்னா, நேருக்கு நேரம் அந்த ப பார்த்தீங்கன்னா இன்னும் உருங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த நாய்களை பார்த்தா ஒரு பயம்தான். நான் ரோட்டில் போகும்போது நிறைய தடவை எனக்கு ஒரு பயம் ஏற்படும். அதனால் அதுங்களை பார்க்கவே மாட்டேன் நான். அப்போ எதுவுமே நான் சொல்லுவேன், அதாவது நாய்னா எனக்கு பயம். அதுதான் சொல்லுவேன், நான் பேய்னா கூட பயப்பட மாட்டேன். ஏன்னா பேய் நான் பயப்பட மாட்டேன், நாய் பயப்படுவேன் அப்படிம்பேன். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஏன் அப்படி கேட்பாங்க. நான் சொல்லுவேன், நாய் கடிக்கும், பேய் கடிக்காது. நாய் பார்த்துருக்கேன், பேய் பார்த்ததில்ல. நாய் உண்மை, பேய் பொய். ஸோ அதனால் வந்து நாய் வெறுமனே கடித்தாலே நமக்கு கஷ்டம்தான், அதில் விஷம் இறங்கும்பாங்க. அதில் ரேபிஸ் நோய் இருந்தால் மனுஷனே செத்து போயிடுறாங்கிறாங்க. வருஷத்துக்கு இருபதாயிரம் பேர் இந்தியாவில் சாகுறாங்கிறாங்க. அதுவும் அந்த ரேபிஸ் நோய் சத்து சாக சாகிறவங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமையாக வேறு இருக்குது. இப்போ நம்ம யூடியூப் சேனல்லே நிறைய ப்ரோக்ராம் அந்த மாதிரி வருது. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க தண்ணி குடிக்குமா ஆன்னு இப்படி திண திணறலாம் சாகுறாங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் ஒருத்தர் அந்த நீயா நானா ப்ரோக்ராம்னு சொல்கிறாரு, அந்த நாய்க்கு வந்து ரேபீஸ், அந்த நாயை கடி வாங்கி அந்த பையனுக்கு நான் ரேபீஸ் ஒருத்தர் வாங்கினதும் தனியார் ஆஸ்பத்திரியில் உள்ளே வராதுன்ட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிடும்னு. அப்பா அம்மா பாவம் அந்த இன்ஃபெக்ஷன் ஆகணும்னா கூட போனால் போகிறது, அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் வீட்டில் வச்சு ஏதோ பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்க இது என்ன சொல்கிறாங்கன்னா, ரேபீஸ் வந்துருங்கிற பயத்தில் ஆஸ்பத்திரியிலே உள்ளே உள்ளே கொண்டு வராதுங்கிறாங்க. இப்படிலாம் நடக்குது. இப்படிலாம் நடக்கும்போது இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான விஷயந்தான். அதனால் இது ரொம்ப சென்சிட்டிவ் இஷ்யூ கூட. அதனால் வந்து இப்போ எல்லாருமே நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நாய்கள் வந்து தெருவில் வளர்க்க வேண்டாம், வீடுகளில் வளருங்க. வீட்டுக்குள்ளே வளர்க்குறதுக்கு கவர்மெண்ட்டு லைசன்ஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் வீட்டுக்குள்ளே பத்திரமா வச்சுக்கோங்க, உங்களுக்கும் திருடன் வராமல் இருப்பாங்க. நீங்கள் அதை வந்து ஒரு பெட் அனிமலாக ஒரு குழந்த மாதிரி வளர்க்கலாம்.
அந்த மாதிரிலாம் பண்ணலாம். ஆனால் தெரு நாயை விட வேண்டாம். தெருவில் இருக்கிற நாயெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் வச்சுடலாம். அது மாதிரி இந்த தெரு நாயெல்லாம் இப்போ கொண்டு போய் எங்கே விடலாம்? காப்பகங்கள், காடுகளில் கொண்டு போய் விடலாம். இப்போ காடுகள் நிறைய வீடியோ பார்க்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா காட்டில் கொண்டு போய் விட்டால் காட்டில் முயல் இருக்கும், இதெல்லாம் இருக்கும். அதில் ஏதாவது ரொம்ப பாவமாக இருக்குது நாய்க்கு பார்த்தா. ஏன்னா இந்த நாய்கள் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு ஜீவன். ஏன்னா நமக்கும் அதை பார்த்தா பாவமாக தான் இருக்குது. சில இது கொஞ்சம் பிஸ்கட் போட்டால் சாப்பிடும், நல்லாயிருக்கும். ஆனால் கடிச்சிச்சின்னா அது பெரிய டேஞ்சர் தான். இந்த கடி ஒன்று தான் அதுங்கிட்ட பயம். அது கடிக்க மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நாயை வந்து நம்மளும் வச்சுக்கலாம். ஆனால் அது கடிக்கிறதுனால இவங்க கடி வாங்கி இறந்தவர்கள் சொல்லலாங்கன்னு நினச்சா நம்ம கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ அதனால் அதை கொண்டு போய் காட்டில், அது கூட பார்த்திங்கன்னா நிறைய யூடியூப்பில் ப்ரோக்ராம் போடுறோம். இந்த சிறுத்தை புலி நாயை பிடிச்சி சாப்பிடுது. எனக்கு அதை பார்த்தா பாவமாக இருக்குது, சிரிப்பாக வருது. என்னடா இது, சிறுத்தை புலிலாம் என் நாயை பிடிச்சி சாப்பிடுது. நீங்கள் வேணால் யூடியூப்பில் செக் பண்ணி பாருங்கள், நிறைய சிறுத்தை புலி நாயை பிடிச்சி சாப்பிட்டுடுது. ஸோ ஆனால் எப்படி சிறுத்தை புலி எப்படின்னா ஏதாவது ஒரு மட்டன் தான் சாப்பிடும். பள்ளி பசி அதாவது புலி பசித்தாலும் புள்ளி தின்னாதுமா, அந்த மாதிரி சிறுத்தை புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. இப்போ மனுஷனாவது நீங்கள் வஞ்சிரம் மீன் சாப்பிடாம வாழைப்பழம் சாப்பிட முடியும். ஆனால் அதுலேயே இப்போ பாருங்கள், நாய்க்கு வந்து இப்போ போராடுற நாய் காதலர்கள் பாதி பேர் பார்த்தீங்கன்னா அவங்க நான்வெஜ் சாப்பிடுவாங்க. ஏப்பா நான்வெஜ் சாப்பிட்றியா, அது பசு அதெல்லாம் வந்து பசு மாடு சாப்பிட்ற, ஆடு சாப்பிட்ற, பன்னி பன்னி சாப்பிட்ற, கோழிக்கறி சாப்பிட்ற, பன்னிக்கறி போர்க்குன்னு சொல்லி அது நல்லா இருக்குன்னு சாப்பிட்ற, எப்படி எப்படி சாப்பிட்றீங்க. ஸோ இதெல்லாம் சாப்பிட்றீங்க, அதெல்லாம் ரத்தம் சொட்ட சொட்ட பாவம் கதறி கதறி சாவுது. அதுக்கெல்லாம் அவங்க நாய் மேலே தான் பாசம் வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சில பேர் அப்படியும் இருக்காங்க. இது எல்லாமே பல விதமாக இருக்கிறது. நிறைய டிவிலையும் இப்போ நிறைய ப்ரோக்ராம் வந்துருக்கு. அதுவும் பார்க்க பல விதங்களில் சுவாரஸ்யமாக இருக்குது. நிறைய ப்ரோக்ராம் போடுறாங்க. எல்லாமே இப்போ டிவியில் வந்து எல்லா டிவிலையும் இதை பற்றி ச டிபேட்டு. இப்போ நாய் பேச வந்து ரொம்ப இதெல்லாம் சொல்லும்போது கவுண்டமணி ஒரு தடவை சொன்னது ஜோக்கு வருது, எனக்கு ஞாபகம் வருது. ஒருத்தர் ஒரு நடிகர் வந்து கவுண்டமணிக்கு வீட்டுக்கு போயிருக்காரு. அவர் சொல்லவும் சொன்னார், இந்த மாதிரி கவுண்டமணி வீட்டுக்கு போனேன், போனதும் அவர் பக்கத்தில் ஒரு நாய் உட்காந்துருந்தது. நான் வந்து அவர் சொல்லும்போது இதே மாதிரி சிரிச்சுனே சொன்னார். அது எனக்கு அண்ணா இந்த நாய் பேர் என்னன்னு கேட்டேன். அது கவுண்டமணி சொன்னார். எனக்கே சொல்லும்போது சிரிப்பு வருது. அந்த ஜோக்கை பார்த்ததுக்கு நாய் பேர் என்ன, நாய் தான் இது, நாய் எங்கே வேணா வரும், நாய் எங்கே போனால் போகும் அப்படின்னாரு. யூஸ்வலாக எல்லோரும் நாய்க்கு ஒரு பேர் வைப்பாங்க, டைகர், டாமி, ஜிம்மி அந்த மாதிரி. ஆனால் கவுண்டமணி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பேர்லாம் வைக்கலையாம். நாயை எங்கே வான்னு சொல்கிறார், நாயை எங்கே போன்னு சொல்லி வைக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி சில பேர் வந்து நாய் நிறைய பேர் வளர்க்குறாங்க. வளர்க்குறது தப்பு கிடையாது, வீட்டில் வளர்க்கலாம். சரி, அவங்க வந்து கறி மீன் போட்டு வளர்ப்பாங்க, ஒரு குழந்தையா நினச்சி வளர்ப்பாங்க, அதுக்கு அதுக்கு பெட்டிக்கிரி அதெல்லாம் போடுவாங்க, எல்லாம் பண்ணலாம். சரி, அது ஒரு அனிமல், அது நம்ம அன்பாக பார்த்து. ஆனால் அதில் ஆபத்து வரும்போது இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம வீட்லேயே ஒருத்தன் வேலை செய்கிறான், நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்க வரைக்கும் அவனுக்கு நம்ம எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுப்போம். ஆனால் வீட்டில் யாரையா கடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, இல்லை வீட்டில் கொள்ளையடிச்சிட்டான், இல்லை கற்பழிச்சிட்டான், எப்படி வச்சுக்க முடியும்? அந்த பிரச்சனை தான் இப்போ எல்லாருக்கும். யாரும் தெருநாயெல்லாம் வெறுக்கலை. ஆனால் என்னென்னா அதனால் கடி வாங்கினவங்க பயப்படுறாங்க. ஏன்னா எந்த நாய் கடிக்கும் எந்த நாய் கடிக்காது தெரியும். ஏற்கனவே சொன்ன மாதிரி பேய் பார்த்தது கிடையாது, நாய் பார்த்துருக்கோம்ல. நாய் குலைக்கும், பேய் குலைக்காது. ஸோ இதெல்லாம் எவ்வளோ பெரிய உண்மைகள். கேட்க நமக்கு சிரிப்பாக இருந்தாலும், சொல்கிறதுக்கு சிரிப்பாக இருந்தாலும், இது கொடூரமான உண்மைகள். ஏன்னா இது எப்போ கடிக்கும், எது கடிக்கும்னே தெரியாது நம்மளை. கடிச்சிரும் அது. அதனால் கடிச்சிருக்கும் ஒரு பயத்தில் தான் நம்ம வந்து நாய் வேண்டாங்கிறோம். வேறு ஒன்றும் கிடையாது. நாய் பிடிக்கும் எல்லாருக்கும். அது வாலாட்டிட்டு இருக்கும்போது பிடிக்கும், பிஸ்கட் சாப்பிடும்போது பிடிக்கும், பால் குடிச்சிருக்கும்போது அது என்ன இதுங்க, அது அது குட்டி நாயெல்லாம் பார்க்க அழகாக இருக்கும். நாங்களே கூட சின்ன வயசில் வந்து ஒரு நாய் வளர்த்துருக்கோம். ஆனால் இதே மாதிரி தான் ஆச்சு. அதுக்கு கொஞ்ச நாள்ல வெறி பிடிச்சி போச்சு. அப்புறம் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் அதை கொன்னுடணுன்னாங்க. அப்புறம் எப்படியோ கொண்டு போய் கொன்னுட்டாங்க அதை. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுலேருந்து நான் நாய் வளர்க்குறதில்ல. சின்ன வயசில் அந்த மாதிரி வளர்த்தோம் ஒரே ஒரு தடவை. நான் வந்து குரோம்பேட்டில் இருக்கும்போது. அது மேபி ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பேக் இருக்கும். அது அது மரணம் எனக்கே ஒரு ச வருத்தமாக தான் இருந்தது. ஏன்னா அதுக்கு எப்படியோ நம்ம வளர்க்குறோம். அது எங்கள் வீட்டில் அப்போ காம்பவுண்ட்லாம் கிடையாது. வாசலில் படுத்துட்ருக்கோம், நாங்கள் சாப்பாடு போடுவோம், வீட்டிலே இருக்கோம். திடீர்னு எப்படியோ அதுக்கு வெறி பிடிச்சிச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. நான்லாம் பார்த்தா என்னை பார்த்தா நான் நைட்டு வரும்போது, நான் நைட் டியூட்டிலாம் முடிச்சுட்டு வரும்போது அப்போ டெலிகாம் டிபார்ட்மெண்ட் இருந்தேன், வாலாட்டும். ஆனால் அதை பார்த்து குலைக்க ஆரம்பிச்சிச்சு, கடிக்க பாஞ்சு வந்தது. நல்ல வேளை அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறது தெரியல. அப்புறம் பக்கத்து வீட்டுல இருக்க ஒருத்தர் தான் சொன்னார், அது தூக்கிட்டு போய் கொன்னுடணும் அப்படின்னாரு. நான் அப்போ இது கவர்மெண்ட்டில் சில டிபார்ட்மெண்ட்லாம் கேட்டு பார்த்தேன். அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, அதை கொன்னுட வேண்டியது தான் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் எனக்கு ஒன்றும் சொல்ல தெரில. அப்புறம் அவங்களாம் தூக்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னா இல்லை எங்கள் குழந்தைங்கள்லாம் கடிச்சுப்புடும், பெரியவங்களை கடிச்சுப்புடும். அதில் வேறு பக்கத்து வீட்டில் ஒருத்தர் துரத்திடுச்சு. அவர் என்ன சொன்னார், நான் தூக்கிட்டு போயிடுறேன்னு. சரி என்னமோ பண்ணுங்க, எனக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியல, அது அந்த க அதை காப்பாற்ற முடியல. இது மாதிரி ஒரு நாய்ங்கிறது அதுக்கப்புறம் நாய் வளர்க்குறதில்ல. எங்கள் அம்மாவும் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி இது வந்து வேண்டாம், பிரச்சனையாகுது நமக்கு. ஸோ இந்த மாதிரி நாய் வளர்ப்பில் வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் தெருநாய்கள் இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா இப்போ இவ்வளோ பேர் இருபதாயிரம் பேர் செத்துட்டாங்க, லட்சக்கணக்கான பேர் கடி வாங்குறாங்க. அதுவும் அது சா அது வேறு ஒரு டாக்டர் சொல்கிறாங்க, நிறைய டிவி ப்ரோக்ராம் தான் பார்க்குறோம். அதில் ஒரு டாக்டர் சொல்கிறாங்க, அது அப்படியே கடித்தா ரொம்ப ஆஹான்னு இரும்பி இரும்பி செத்துருவாங்க அவங்க. அது வந்து ரொம்ப கொடுமையான சாவு. நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ யூடியூப்பில் போய் ரேபீஸு இந்த மாதிரி டெத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் எப்படியெல்லாம் துடிச்சு சாகுறான்னு காமிப்பாங்க. இதெல்லாம் பார்க்க ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது நமக்கு. ஸோ யூடியூப்பில் இப்போ எல்லா தகவலும் தெரியறதுனால நமக்கு புரியுது, ஓ இப்படிலாம் நடக்குது, இதுக்கெல்லாம் புரியுது. அதே மாதிரி ஒரு நாய் இப்படிலாம் சேஸ் பண்ணும்போது நமக்கு முன்னெல்லாம் தெரியாது. யூடியூப்பில் ப்ரோக்ராம்லாம் பார்க்கும்போது ஒரு சின்ன குழந்தை, ஒரு அஞ்சாறு வயசு பொண்ணு, அதை நாலஞ்சு நாய் சேர்ந்து பிடிச்சி கடிச்சு கொதறுது. அதெல்லாம் சிசிடிவி இருக்கிறதுனால இப்போ நம்ம பார்க்க முடியுது, இப்படிலாம் கொடூரங்கள் நடக்குதுன்னு நமக்கு தெரியுது. ஆனால் இந்த சிறுத்தை புலி பார்த்தீங்கன்னா அது நாயை பிடிச்சி சாப்பிட்டுடுது. நானும் பார்க்குறேன் நிறைய இடத்துல வந்து சிறுத்தை புலி நாயை பிடிச்சி சாப்பிட்டுடுது. ஊட்டி கொடைக்கானல் எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க நாயை பிடிச்சி அது சாப்பிட்டுடுது அப்படிங்கிறாங்க. அன்றைக்கி கூட ஒரு அம்மா வந்து சிறுத்தை புலி வந்து ரோட்டில் போகும்போது அவங்க தம்பி யாரோ வந்து நைட்டில் வரும்போது பைக்கில் வரும்போது அடித்து சாப்பிட்டுருக்குது. அவங்க சொல்கிறாங்க, முன்னையெல்லாம் நான் நிறைய நாய் இருக்குங்க தெருவெல்லாம், அதுங்க வந்து சிறுத்தை புலி வந்தால் குலைக்கும், நாங்களும் உஷாராயிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாய் கூட இல்லை, எல்லாத்தையும் பிடிச்சி சாப்பிட்டுடுச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ எப்படியும் வந்து சிறுத்தை புலி எதையாவது ஒன்று பிடிச்சி சாப்பிட்ணும். அது ஆடை சாப்பிடணும், மாடை சாப்பிட்ணும். ஆடு மாடு தான் மனுஷங்க போட்டிக்கு சாப்பிட ஆரம்பிச்சோமே. அதனால் சிறுத்தை புலிக்கு ஆடு கிடைக்கிறதில்ல, மாடு கிடைக்கிறதில்ல, கோழி கிடைக்கிறதில்ல, முயல் கிடைக்கிறதில்ல. அட்லீஸ்ட் தெருநாயாக கிடைக்கட்டுமே அதனால் காட்டில் கொண்டு போய் விட்டால் இதுங்களும் தெருநாயும் முயல் அடித்து சாப்பிடும். அது அது ஒரு லைஃப் சைக்கிள் தான். எப்பயுமே நீங்கள் டிஸ்கவர் சேனல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை அடித்து சாப்பிடும். இப்போ சிங்கம் வந்து மாடை சாப்பிடும், ஆடை சாப்பிடும், பன்னியை சாப்பிடும், எல்லாத்தையும் சாப்பிடும். ஸோ மானை சாப்பிடும். அதே மாதிரி சிறுத்தைப்புலியும் அதே மாதிரி தான். ஏன் அந்த சிறுத்தைப்புலி வந்து முதலையே சாப்பிடுது. இந்த அமேசான் காடுகளை காமிக்கிறான். முதல்ல மேலே டபால்னு மேலே பாய்ஞ்சு கழுத்தை கவ்வி சாப்பிட்டு விடுது. முதல்ல மற்ற எல்லாத்தையும் சாப்பிடுது, இது முதலையை சாப்பிடுது. ஸோ அதனால் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று சாப்பிட்றது தான். ஸோ அதனால் இது வந்து நம்ம மனிதர்கள் ஆபத்து இல்லாமல் இருக்கிறதுல காட்டில் கொண்டு போய் விட்டுட்டோம்னா, ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஏரியாவில் சிறுத்தைப்புலி பார்த்துக்கும், இதுங்களும் இப்போ இதாக முயல் சாப்பிட்டு வாழ்ந்துக்கும். ஸோ அதனால் சிறுத்தைப்புலியும் கொஞ்சம் வளர்ச்சி ஆகும். இதெல்லாம் நல்லது நடக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளை வந்து பாதுகாப்பது. அதான் எப்பயுமே சொல்லுவாங்க, ஒரு படத்தில் கூட அமைதி பறையன்னு ஒரு படத்தில் நாயா நானானதும் நான் தான் ஜெயித்தேன் அப்படிமா, நாய் செத்து போயிடுச்சுனேம்மா, சத்திரா சிச்சினே சொல்லுவான், கிழிச்ச கிழிச்ச பனியெல்லாம் போட்டுன்னு சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி இப்போ நாயா நம்மளா அப்படின்னு சொல்லும்போது, நாயா நானா அப்படிங்கன்னு பேச்சு வரும்போது, நம்ம மனிதர்கள் உயிரோடு இருக்கணுங்கிறது தான் முடிவு வரும் எப்படியும். ஏன்னா கரோனா கண்ணுக்கு தெரியாத வைரஸு. அது சொல்கிறாங்க, ஒரு குண்டூசி தலைக்குள்ளே உலகத்தில் இருக்கிற அத்தனை கரோனா அடிக்கலாம், அவ்வளோ சின்னதுங்கிறாங்க. ஸோ ஆனால் அந்த கரோனாவுக்கு பயந்து உலகத்தில் எல்லோரும் வா வாயில் துணி போட்டு மூடின்னு வீட்டுக்குள்ளே பத்திரமா கதவை தாப்பா போட்டு உக்காந்துட்டோம். ஸோ இதெல்லாம் நடக்க தானே செய்யுது. ஒரு வருஷம் முழுக்க ஒன்று ஒன்றரை வருஷம் சும்மா தானே இருந்தோம். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா நம்மளை பாதுகாத்துக்கிறது எல்லாம் செய்யறது நல்லது தான். ஸோ அதனால் தெருநாய்களை பிடிக்கணும், அதுங்களுக்கு வந்து ஒரு தடுப்பூசி போடணும், அதுங்களுக்கு ஒரு வைத்தியம் பண்ணணும், அதுங்க உடம்பு பார்க்கணும், அதுங்களுக்கு கொண்டு போய் எங்கேயாவது ப கண்காணாத இடத்துல விட்டுறது நல்லது. அப்படி இல்லைன்னா வந்து காட்டில் கொண்டு போய் விட்டுறலாம். காட்டில் கொண்டு போய் விட்டோம் அதுங்க பாட்டு காட்டில் சந்தோஷமாக இருக்கும், நம்மளும் பிரச்சனை பண்ணாமல் இருக்கும் இல்லைங்க. இல்லாட்டா நைட்டு இது வீட்டுக்கு வரும்போதெல்லாம் பயந்துகிட்டே இருக்குது. இதுக்காக நம்ம நைட்டில் லேட்டாக வெளியில் போகிறதில்ல. முன்னெல்லாம் நடந்து போக, இப்போ நடந்து போகிறதே கிடையாது. நைட்டு எட்டு மணிக்கு மேலே ஆச்சுன்னா அட்லீஸ்ட் ஸ்கூட்டியில் போனால் கொஞ்சம் தப்பிக்க முடியும். அதனால் எங்கேயோ வெளியில் போனால் ஸ்கூட்டியில் தான் போயிட்டு வந்துடுது. ஸோ இப்படி பல்வேறு முன்னேற்பாடு பண்ணிவிட்டு நம்ம நாய்கள்கிட்ட பாதுகாப்பு. அது முன்னே நான் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுவோம்லாம் நிலைக்கு இப்போ இப்பயும் ஞாபகம் இருக்குது. அப்போ நைட்டு எனக்கு டியூட்டி முடிஞ்சு ஒன்று ஒன்றரை மணிக்கு வருவேன். அப்படி வரும்போது அப்போ நல்ல வேளை நான் வந்து அப்போ ஒரு கார் வச்சுருந்தேன், மாருதி கார். அது வந்து ஏசி போட்டுன்னு கம்ப்ளீட்டு ஜன்னல்லாம் அப்படியே மேலேயே தாவும். நான் அப்போ தான் நினச்சி ச அட்லீஸ்ட் நான் சந்தோஷப்பட்டேன், நல்ல வேளை கார் இருக்குது நம்மக்கிட்ட, இதே பைக்கு தான் மூஞ்சிலே தாவிருக்கும். அப்படியே கார் மேலேயே தாவுங்க. அப்படியே நம்ம ஓட்டிகிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் அதுங்க அது தாவிட்டு வீ வீலில் மாட்டாது அதுங்க. ஆனால் அப்படி மேலே ஏறி குதிச்சு கீழே விழுந்து ஓடி போயிடும். அது டெய்லி ரெண்டு மூணு நாய் வந்து தாவும். நம்ம ஒன்றரை மணிக்கு வரும்போது நம்மளே டென்ஷனில் வருவோம். எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சு ஐயோ வீட்டுக்கு ஓடணுமேன்னு சொல்லிட்டு இதுக்கு வேற குறுக்க தா தாவின்னு இருக்குமா. சரி, நம்ம வந்து நாயை ஒன்றும் சொல்ல முடியாது, அது மனுஷங்களே ஒன்றும் சொல்ல முடியல. எவனா நடுவில் வந்து பிட் பாக்கெட் அடிக்க வரான், கொல்ல வரான் அப்படின்னா மனுஷனே தடுக்க முடியல. முன்ன அப்படி தான் நைட் டியூட்டி முடிச்சு பசங்கள்லாம் போகும்போது சொல்லுவாங்க, அந்த வேல்ஸ் யூனிவர்சிட்டிகிட்ட கம்பி கட்டிடுவோம். ரெண்டு பசங்க அந்த மாதிரி செத்து போயிட்டாங்க. அதனால் சாஃப்ட்வேரில் இருக்கும்போது நான் சொல்லிவிடுவேன், அந்த அந்த சை ரைடில் போகாதீங்க. அதாவது அது இப்போல்லாம் கிடையாது. அந்த காமாட்சி ஹாஸ்பிட்டலில் ஆரம்பித்து அது நேராக வந்து வேல்ஸ் யூனிவர்சிட்டி தாண்டி குரோம்பேட்டில் பா பான்ஸு க கிட்ட போய் இறங்கும். அந்த ரோட்டில் போகும்போது முன்னெல்லாம் கம்பி கட்டி விடுவோம். ரெண்டு பசங்க அந்த மாதிரி செத்து போயிட்டாங்க. கம்பி கட்டிட்டு என்ன பண்ணுவானுங்க, அது கண்ணு தெரியாது. பசங்க நைட் டியூட்டி முடிச்சுட்டு போகும்போது வேகமாக போய் டமால் மோதிடுவான். மோதி தூக்கி போட்டுருவோம். தூக்கி போட்டு அந்த அங்கே திருடனுங்க என்ன பண்ணுவாங்க, கொடூரமானவங்க, அவனுக்கு வந்து இறக்கமே கிடையாது. அந்த குத்துயிரும் கொலையுரமாக கிடக்கிற அவங்ககிட்ட எல்லாத்தையும் எடுத்துப்பாங்க. அவனோட பேனா, அவனோட ஹெல்மெட்டை கூட திருடிப்பானுங்க. அவனை அப்படியே போட்டு போயிடுவானுங்க. அவனோட பைக்கை தூக்கிட்டு போயிடுவாங்க, லேப்டாப் தூக்கிட்டு போயிடுவாங்க, பணத்தை எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுவான். இவ்வளோ கொடூரமான மனிதர்கள்லாம் சென்னை மாநகரத்தில் இருந்திருக்காங்க. அதனால் நான் அப்போ சொல்லுவேன், நான் அப்போ சீனியர் மேனேஜராக இருந்தபோது, பா போகிறதுனா சீக்கிரம் போயிடு, நடுராத்திரியில் போகாத, கம்பி கட்டிடுவோம், காலையில் ஆறு மணிக்கு அப்புறம் போ அப்படிம்பேன். இந்த மாதிரி நடந்திருக்கு சில சமயம்லாம். ஆனால் அதுக்கப்புறம் இப்போ வந்து போலீஸ்லாம் கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து எல்லாம் காப்பாற்றிட்டாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்போதில் நடந்த விஷயங்கள் எல்லாம். ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. அதனால் நாய்களுக்கு நாய்கள் ஜாக்கிரதைன்னு போடுவாங்க. நாய்கள் ஜாக்கிரதை இல்லை, நம்ம தான் ஜா நாய்கள்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியிருக்கு. திருப்பி நான் சொல்கிறேன், பேயை பார்த்தா எனக்கு பயம் கிடையாது, நாய் பார்த்தா பயம். நாய் கடிக்கும், பேய் கடிக்காது. நாய் குலைக்கும், பேய் குலைக்காது. நாய் கூட்டமாக நம்மளை கடிச்சு குதறிடும், பேய் கூட்டமாக கடிச்சு குதறாது. நான் பேய் கடிச்சு இது வரைக்கும் சரி யாரும் செத்ததாக சரித்திரமே இல்லை. ஆனால் நாய் கடிச்சு இருபதாயிரம் பேர் சாகுறாங்க. அதனால் பேய்க்கு பயப்படாதீங்க. பேய் படமாக வேணால் பாருங்கள், அது கூட பார்க்காதீங்க, வேஸ்ட் அது. இப்போ அந்த காஞ்சனாலாம் அழுத்து போச்சு நமக்கு. ஆனால் நாய் வந்து டேஞ்சரஸ் தான். அதுக்குன்னா அது எ அது எப்போ கடிக்கும்னே தெரியாது நமக்கு. திடீர்னு வந்து பாஞ்சு கடிக்கும். அது உருன்னுக்கும். ஏன் உரு உருமுது நமக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. அப்புறம் நம்ம இதத்துக்கு அதை வச்சுட்டு ஒரு பிரச்சனை ஒரு வீட்டில் வருதுன்னா அதை ஒதுக்கிறது தான் நல்லது. அதை வச்சுட்டு ஏன் நம்ம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கணும்? இப்போ இந்த நாய்க்கு இது இது பண்ணுறவங்களாம் மற்றெல்லாம் சாப்பிடுவான், ஆடு சாப்பிடுவான், மாடு, அதுக்கெல்லாம் அவன் கருணை காமிக்க மாட்டான். என்னடா அது ஆடு சாப்பிட்றோம் மாடு சாப்பிட்றோமே, மனுஷன் தான் சாப்பிடல. அதாவது ஆடு மாடு கோழி பன்னி என்னென்ன முயல் என்ன கிடைக்குதோ சாப்பிடுவாங்க அவங்க. ஆனால் அவன் நாய்க்கு கருணை காமிப்பான். நான் சொல்லேன், அப்பா எல்லாமே ஜீவராசி தான், உன்னை எதாவது சாப்பிடாத. இல்லை அது இது வந்து நாயை யாரும் சாப்பிட்றதில்ல. நாயை என்ன பண்ணுறோம், அது க இது சைனாக்காரன் தான் சாப்பிட்றான். சைனாவில் வந்து நாயை பிடிச்சி அடித்து சாப்பிட்றான். அதுவே ஒரு யூடியூப் வீடியோ படித்தேன். உயிரோடு இருக்க நம்ம மட்டையனை அடித்து தலையை உடச்சி அப்படியே ரத்தத்தை குடிச்செல்லாம் சாப்பிட்றான். அவங்க என்ன வேணால் கொடூரமாக பண்ணுறானுங்க. நம்ம வந்து அதெல்லாம் பாப்பா பார்த்தாலே பாவமாக தான் இருக்குது. அதெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம். ஆனால் நம்ம குழந்தைகளை காப்பாற்ற, நம்ம பெண்களை காப்பாற்ற, நம்ம வயதானவர்களை காப்பாற்ற, நம்ம இந்த நாய்களை பிடிச்சு கொண்டு போய் எங்கேயாவது பத்திரமான இடத்துல விடுறது. அதே மாதிரி இந்த கருத்தடைக்கு வந்து நடுவில் ஃபண்டெலாம் கொடுத்தாங்க. அதுவும் நிறைய பேப்பரில் பத்திரிகைலாம் பார்த்தேன். இது ஒரு டிவி ப்ரோக்ராமையும் பார்த்தேன். அதுக்கு கொடுத்த பணத்தெல்லாம் நிறைய அரசு அதிகாரிலாம் அந்த இது க என்ஜிஓட சேர்ந்து லஞ்சமாக எடுத்துக்கிட்டு அது உண்மையாக கருத்தடை பண்ணாம விட்டாங்க. சும்மா ஒரு ஒருத்தர் ஒரு பையன் சொல்கிறான், லைட்டாக இடுப்பில் வந்து ஒரு கோடு போட்டு தச்சு கொண்டு வந்துடுறாங்க. உண்மையாக கருத்தடையே பண்ணுறதில்ல.
அதனால எனக்கு நிறைய குட்டி போடுது. இப்போ ஒழுங்காக இருபது வருஷமாக கருத்தடை ஆப்ரேஷன் அப்படி தான் நினச்சாங்க. இந்த மாதிரி கொடுமையாக அந்த நாய்களை பிடிச்சி கொண்டு போய் எங்கேயா கொல்ல வேண்டாம். என்ன நினச்சாங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே இப்படியே கருத்தடை பண்ணிகிட்டே வந்தால் நாய்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும் நாங்கள். ஆனால் லஞ்சம் வாங்குறவங்க இந்த எல்லா பிரச்சனைக்கும் அடிப்படை லஞ்சம் ஊழல் தாங்க. அதுதான் பிரச்சனை. இப்போ இந்த லஞ்சம் ஊழல் இருக்கிறதுனால என்ன ஆகுது, அதை வந்து அவங்க ஒழுங்காக கருத்தடை பண்ண மாட்டாங்க. கருத்தடை பண்ணலாம் என்ன ஆகுது, குழந்தை அதுக்கு வந்து குட்டி போடுறது, நிறைய குட்டி போச்சுன்னா அதுங்க பெருகிடுது. ஸோ அப்போ என்ன ஆகிடுது வந்து ரொம்ப ஜாஸ்தி தொல்லை ஜாஸ்தி ஆகிடுது. இதுதான் இன்றைக்கி பிரச்சனை. நாய் தொல்லை ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால் மனிதர்களை கடிக்கும் நாய்களை அப்புறப்படுத்துவது மனிதர்களுக்கு நல்லது. அதுங்க எங்கேயா போயிருக்கும், அதுங்க எங்கே வேணால் இருக்கும். நம்மளால் நம்ம ரோட்டில் இல்லைன்னா வேற எங்கே போய் இருக்க முடியும்? நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு நமக்கு கதவு எதுன்னு போயாகணும். அதுக்குள்ளே இது கடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறது நம்ம? அப்புறம் தொப்புளு சுப்பி ஏகப்பட்ட ஊசி போடுறாங்க, பதினாறு ஊசிங்கிறாங்க. அப்புறம் அன்றைக்கி ஒருத்தர் நீயா நானா ப்ரோக்ராம் சொல்ல எல்லாம் ஊசி கீசி எல்லாம் போட்டு எழுபத்தஞ்சு நாள் கழிச்சு அந்த பையன் ரொம்ப திணறி திணறி செத்து போயிட்டான். கேட்கவே பாவமாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு நாய்களுக்கு மேலே நம்ம இரக்கம் உண்டு. ஆனால் நாய்களை அப்புறப்படுத்துறது நமக்கு நல்லது. தெருநாயே வேண்டாம். ஒன்றா வீட்டுக்குள்ளே வளங்க, நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. இல்லாட்டா எங்கேயா கொண்டு போய் பத்திரமா விட்டுடலாம் எல்லாத்தையும். அங்கே ஏதாவது காட்டில் கொண்டு போய் விட்டுடலாம். இப்போ வ வைல்ட் லைஃப்லாம் காட்டில் இருக்குது. சிறுத்தை நம்ம இந்தியாவிலே சிறுத்தை, புலி, கரடி, புலி, சிங்கம் எல்லாம் இருக்குது. யானை கூட இருக்குது. அந்த பாதையில் நம்ம யானை பாதையெல்லாம் போகாமல் நம்ம இருக்கோம், பத்திரமா இருக்கோம். அந்த மாதிரி இதுங்களையும் கொண்டு போய் எங்கேயா விட்டுற வேண்டியதான். நீங்கள் எப்போ நமக்கு ஆபத்து பண்ண ஆரம்பிச்சிச்சோ அதுங்களை நம்ம வச்சுட்டு இருக்கிறது நமக்கு இன்னும் ஆபத்து தான், மக்களுக்கு இன்னும் ஆபத்து தான். கொண்டு போய் பத்திரமா விட்டுட்டு நம்ம சேஃபாக இருக்க வேண்டியதான். அதாவது நாய்களை போற்றுவோம். இத்தனைக்கும் நம்ம இந்து சனாதன தர்மம் நாய்களை வந்து பைரவர்னு கும்பிட்றோம். அது பைரவன் கும்பிடலாம். சரி, கும்ப சாமியாக கும்பிட்றதுங்கிறது எல்லா பசுவை கும்பிட்றோம், நம்ம யானையை கும்பிட்றோம், நாய்களை கும்பிட்றோம், எல்லா உருவ வழிபாடும் நம்ம வச்சுருக்கோம். இது ஒரு உயர்ந்த தர்மங்க. சனாதன தர்மம் என்று நிலைத்திருக்கும் தர்மம். எது நிலைத்திருக்கும் தர்மம் அதுவே சனாதன தர்மம். அதனால சனாதன தர்மத்தை யாரும் அழிக்க முடியாது. அப்பேற்பட்ட சனாதன தர்மத்தில் இருக்கிற நம்ம எல்லா ஜீவராசியுமே சகல ஜீவராசியுமே நம்ம அன்பு காமிக்கிறோம். அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் புலால் உண்ணாமல் கூடாது, மது அருந்தக்கூடாது அப்படிலாம் நம்ம சொல்கிறோம். ஸோ இப்படி ஒரு தர்மத்தில் நம்ம இருக்கும்போது ஏன் நம்ம நாய்களை அப்புறப்படுத்தணும்னு சொல்கிறோன்னா, அவை கொடூரமாக குழந்தைகளை கடித்து கொள்கின்றன. சில சமயம் அவங்களுக்கு ரேபீஸ் வந்து செத்து போயிடுறாங்க. அப்படி இல்லைன்னா வந்து பெரியவங்களை கடித்து அவங்க ரேபீஸ் வந்து செத்து போயிடுறாங்க. ஸோ அப்புறம் வந்து வயசானவங்களை கடித்து அவங்க ரேபீஸ் வந்து செத்து போயிடுறாங்க. ஸோ இவ்வளோ ஆபத்து இருக்கிறதுனால அவங்களை அப்புறப்படுத்துறது எல்லாருக்கும் நல்லது. நன்றி, நன்றி, வணக்கம். Thank you.